வணக்கங்க. கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் பச்சரிசி எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை மிக்சியில் அரைச்சி மழை மழைன்னு சலிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணுங்க. ஏன்னா இது ஒரு ஆஃப் அன் அவர் வேகணும். நம்ம அப்படி வைக்கலினா அடி பிடிச்சிரும் குண்டா. அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சிடணும். இந்த மாவை இதில் சேர்த்து நம்ம நல்லா வேக வச்சு எடுப்போம். இது இதை மூடி வச்சுட்டு இது கொழுக்கட்டைக்கு தேவையான பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்கு என்ன என்னென்ன வேணுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். எள்ளு எடுத்துக்கிறேங்க. நான் இந்த பூர்ணம் வைக்க இப்போ எள்ளு எடுத்துருக்கேன். இந்த எள்ளு வந்து செவந்த கலராக இருக்கும். அந்த எள்ளு தான் வந்து கசக்காமல் இருக்கும். இந்த கருப்பாக இருக்கிற எள்ளு வந்து நீர்ப்பாசன எள்ளு. அது இது வந்து மானவரி எள்ளு. இது அது அந்த நீர்ப்பாசன எள்ளு எண்ணெய் நிறையா வரும், ஆனால் கசப்பு தன்மையுடையது. இது மானவரி எள்ளு வந்து இதுவும் எண்ணெய் நல்லா தான் வரும், ஆனால் வந்து கசப்பு தன்மை இருக்காது, டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதத்தில் எதில் வேணாலும் போட்டு சாப்பிட்லாம். குழம்பு எல்லா குழம்புலையும் ஊற்றி செய்யலாம், அந்த கசப்பு தன்மை இருக்காது. நம்ம முக்கியமாக மருத்துவ குழம்பு மாதிரி இஞ்சி, சுக்கு, ஜீரக குழம்பு இப்படி வைக்கும்போது சிக்கனு மட்டன் செய்யும்போது இந்த இதெல்லாம் சேர்த்து இந்த குழம்பு எண்ணெய் ஊற்றி செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எள்ளை வந்து நல்லா அப்படி பொரியிற அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப வறுத்தா எள்ளு கசந்துரும். திட்டமான வறுத்து நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான வெல்லமும் சேர்த்து கிண்டி வச்சுட்டேன். இப்போ மாவு வந்து இப்போ இந்த எடுத்து பார்த்தா இந்த மாதிரி கையில் ஓட்டணும். அப்போ தான் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். சால்ட்டு போட்டுக்கிறோம். இதில் வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி கிண்டணும். அப்போ தான் வந்து கொழுக்கட்டை நல்லா எப்படி நம்ம எந்த ஷேப்புக்கு எடுத்தாலும் மாவு வரும், உடையாமல் இருக்கும். ஒரு டம்ளரில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை பிசைஞ்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு உருண்டை போல் ஆக்கி வச்சுக்கணும். இப்போ நம்மலாம் பெரிய பொண்ணாக பொம்பளை பிள்ளைங்க பெரிய பொண்ணாகும்போது இந்த புட்டு தாங்க வச்சு தருவாங்க. பச்சரிசி புட்டு தான் வச்சு தருவாங்க. இந்த பச்சரிசி சாப்பிட்றதால உடம்புக்கு ஒன்றும் கெடுதல் இல்லை, இடுப்பு வலிக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம பூரணத்தை இந்த மாதிரி கையால் அப்படி ரவுண்ட் பண்ணி இந்த கொழு கொழு மாவை செஞ்சு இந்த பூரணத்தை உள்ளே வச்சு சுற்றி அமுத்தி விட்டால் போதுங்க, பிரியாது. இப்படி கையால் அமுச்சு வச்சா போதுங்க. இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் நம்ம செஞ்சிடணும். இந்த எள்ளில் வந்து விட்டமின் டி இருக்குது, அயன் சக்தி இருக்குது. இதுக்கு தேவையான நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான அத்தனை சத்து இருக்கும். இந்த எள்ளு நம்ம சாப்பிடும்போது முட்டி வலி, கை வலி, கால் வலிலாம் இருக்காது. உடம்புல நல்லா ரத்த ஓட்டம் நல்லா சீராக இருக்கும். அதேமாரி வேர்க்கடலையும் இந்த பூர்ணம் செய்யலாம். வேர்க்கடலையை வறுத்து அதை பொடி செஞ்சு அதில் வெல்லம் கலந்து இதேமாரி கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்லாம். விட்டமின்றாங்க, மினரல்ஸ்ன்றாங்க, அயன்ன்றாங்க, ப்ரோட்டீன்றாங்க, எது எதுவுமே எங்களுக்கு அப்போ தெரியாது. ஆனால் அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபுட்டு அது இருக்கிற ஃபுட்டாக தான் எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ஸ்நாக்ஸ்னால் இப்படி தான் கொழுக்கட்டை, சுண்டல், மரவள்ளி கிழங்கு வச்சு தருவாங்க, நல்லவள்ளி கிழங்கு வச்சு தருவாங்க, கேவுரு மாவு கஞ்சி, கேவுரு மாவு புட்டு, அடை, களி இப்படி தான் செஞ்சு தருவாங்க. அதனால் வந்து நாங்கள் அப்போ சின்ன வயசில் கிராமத்தில் நல்லா ஹெல்த்தான ஃபுட்டு தான் சாப்பிட்டு வளர்ந்தோம். இப்போ இருக்கிற பிள்ளைங்க ஸ்நாக்ஸ்னால் கடையில் தான் நிற்கிறாங்க. வீட்டில் யாரும் செஞ்சு தரவும் அவங்களுக்கு டைம் இருக்கல, செய்ய மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் பசங்க ஹெல்த்துக்காக டைம் ஒதுக்கி நம்ம வீட்டில் செஞ்சு தந்தால் குழந்தைங்களும் ஆரோக்கியமாக இருக்கும், நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கலாம். நான் பிடிச்ச கொழுக்கட்டையை இட்லி பாத்திரத்தில் வைக்கிறேன். வச்சு இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சா போதும். பத்து நிமிஷத்தில் கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இட்லி பாத்திரத்தை வச்சு மூடி வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா சூடான கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொழுக்கட்டையை உடைக்கும் போது பாருங்கள், அப்படியே அந்த எள்ளோட வாசம் அப்படி இருக்கும், சாப்பிடணும் போல தோணும் இருக்கும். நல்லா சாப்பிட்டா ரப்பர் போல் நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற.